வணக்கம். அதிமுகவில் வந்து இப்போ ஒரு பலவிதமான குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்குது. ஆனாலும் முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் வந்து இப்போ ஓபிஎஸ்ட்டை வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. தேர்தல் ரிசல்ட் என்ன ஆக போதோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பயத்தில் இருந்தாலும் அதிமுகவுக்குள்ளே உள்ளடி வேலைகள் நிறைய நடக்குது. வேலுமணி, தங்கமணி இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அதிமுக நிறைய விஷயங்கள் நடக்குது. இவங்களை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமினால் ஒன்றுமே பண்ணவே முடியல. எடப்பாடி பழனிசாமி போய் வேலுமணி, தங்கமணி இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு புகார் தெரிவித்தா அந்த புகாரை வந்து அவர் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மறுக்கிறாரு. ரெண்டாவது அவங்கள கூப்பிட்டு பேசுறது கூட யோசிக்கிறாரு. எங்கே பேசுனா திரும்பவும் குழப்பம், கட்சிக்குள்ளே குழப்பம் வந்துடுமோ, தான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பொதுச் செயலாளர் ஆகிருக்கும், இந்த மாதிரி சூழ்நிலையில் பொதுச் செயலாளர் பதவியும் போயிடுமோ, வேலுமணி தங்கமணி இவங்க கட்சியை பறிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு இருந்துகிட்டே இருக்குது. அதே போல் சிவிசண்முகம், ஜெயகுமார், KP Munusamy இந்த நபர்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க தன்னிச்சையாக செயல்படுறாங்க. அவங்கவுங்க மாவட்டத்தில் அவங்கவுங்க வந்து ஒரு பொதுச் செயலாளர் மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக வேலுமணி, தங்கமணி இந்த ரெண்டு நபர்களும் பயங்கரமாக செயல்படுறாங்க. எல்லா மாவட்டத்திலும் தங்களுடைய ஆதிக்கத்தை விரிவுபடுத்துகிறாங்க, தங்களுடைய ஆட்களை வந்து அதிகமாக்குறாங்க. இதனால அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருந்தது. ஜெயலலிதா அப்படிங்கிற ஒரு ஆளுமைக்காக இருந்த இப்போது தொண்டர்கள் எல்லாருமே Velumani group, Thangamani group, CV Shanmugam group அப்படின்னு சொல்லி எல்லாருமே பிரிய ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு பலகீனமாகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு முன்னாள் அமைச்சர்கள்லாம் எப்படி இருக்க முடியும், இப்படி கட்சி நாசமாக போயிட்டுருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட புகார் தெரிவித்து பார்த்துட்டாங்க. அவர் நடவடிக்கை எடுக்க முடியாது, யார்கிட்டையும் இது சம்மந்தமாக நான் பேச முடியாது, அமைதியாக இருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அவங்களுக்கு நெக்ஸ்ட்டு யார் ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான். ஓபிஎஸ்ட்டை வந்து பேசியிருக்கிறாங்க. முன்னாள் அமைச்சர்கள்லாம் நிறைய பேர் வந்து ஃபோன் போட்டு பேசியிருக்கிறாங்க. ஆனால் இது மாதிரி நடக்குதுண்ணே, கட்சிக்குள்ளே ஒன்றுமே பண்ண முடியலண்ணே, என்னென்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே, கட்சி வந்து அழியுதுண்ணே, கண்ணுக்கு நேராக நம்ம கட்சி வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, இதை பார்க்க முடியுதுண்ணே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த உள்ளாட்சி பதவிக்காலம் வந்து செப்டம்பர் மாதத்தோட முடியுது. முடிஞ்ச பிறகு என்ன செய்வாங்க, அந்தந்த மாவட்ட செயலர்கள், அது முன்னாள் அமைச்சர்கள் அவங்களுடைய ஆதரவாளர்களுக்கு அந்த உள்ளாட்சி பதவியை வந்து கொடுப்பாங்க. அந்த இதில் போட்டி போடுறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தா தான் அவங்களுக்கு வந்து மரியாதை அந்த ஏரியாவில் அந்த பகுதியில் இருக்கும். இதனால தான் வந்து கட்சி தொண்டர்கள் அவங்க பின்னாடி சுற்றுவாங்க. என்னைக்காவது உள்ளாட்சி தேர்தல் வரும், உள்ளாட்சி பதவிக்காலம் முடியும் போது நமக்கு ஒரு பதவியை நம்ம அண்ணன் போட்டு தருவார் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அதுக்குமே வந்து வேலுமணி தங்கமணி குரூப்பு ஆப்படிக்குது அப்படிங்கும்போது எப்படி இருக்கும்? அந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் பயங்கர டென்ஷன் ஆகிட்டாங்க எல்லாருமே. இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், தெரிஞ்சாலுமே அவரால் ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியல அப்படின்னோன்னா இப்போ ஓபிஎஸ்ட்டை வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இது மாதிரி பண்ணுறாங்க, செப்டம்பர் மாதத்தோடு முடியுது, ஆனால் அந்த பதவிக்கு வந்து வேலுமணி அவருடைய ஆதரவாளரை போடுறதுக்கு அவர் வந்து முழு மூச்சில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதே போல் தங்கமணியும் அவர் ஆதரவாளர்களுக்கு லிஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ரெண்டு பேருமே தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்டத்துலேயுமே அவங்க ஆட்களை, அவங்களுக்கு நம்பிக்கையான நபர்களை நியமனம் பண்ணுறதுக்கான முயற்சியில் இறங்கிட்டு இருக்காங்க. இது இப்போது அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியாக ஏற்பட்டிருக்கு. யாருன்னே அவங்கள கட்டுப்படுத்துறது, யார் கட்டுப்படுத்த முடியும், கட்சியோட பொதுச் செயலாளர் சொன்னதை அவங்க கேட்கணும். கட்சியோட பொதுச் செயலாளர் சொல்கிறதுக்கும் பயமாக இருக்குது. அவரையும் வந்து கட்சியை விட்டு தூக்கிடுவாங்களோ, இல்லை வேலுமணி தங்கமணி கட்சியை உடச்சிருவாங்களோங்கிற பயத்தில் அவர் இருக்கிறாரு. இப்படியே போயிட்டு இருந்தால் கட்சி தொண்டர்கள், கட்சிக்காக உழைச்ச தொண்டர்கள், நம்மளுக்கு ஒரு எதிர்காலம் உண்டு அப்படின்னு நினச்சவங்களுக்கு என்ன பலன் அதிமுகவினால் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்ட்டை வந்து ஃபோன் போட்டு பேசி ரொம்ப ஆதங்கமாக பேசியிருக்கிறாங்க. ஓபிஎஸும் வந்து பொறுங்க, எல்லாமே பொறுங்க, ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தேர்தல் முடிஞ்ச ரிசல்ட் எல்லாம் வந்த பிறகு கண்டிப்பாக அதிமுகவில் ஒரு மாற்றம் வரும். அதிமுகவில் நிறைய மாற்றங்கள், தலைமை மாறும், தொண்டர்கள் எல்லாருமே ரெடியாக இருங்க. கண்டிப்பாக வந்து மாறுதல் உட்பட்ட பிறகு தொண்டர்கள் கைக்கு தான், தொண்டர்களுக்கு தான் அதிமுகவில் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் முன்னாள் அமைச்சர்கள் அவர்கிட்ட ஓபிஎஸ்கிட்ட பேசின முன்னாள் அமைச்சர்களுக்கு ஆறுதல் படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். வேலுமணி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டங்கள்லையுமே வந்து தனக்கு நெருக்கமான நபர்களுக்கு வந்து பதவியை கொடுத்து ஏற்கனவே அவர் ஒரு பிரச்சனையில் மாட்டினார். இதனால தான் வைத்திலிங்கத்துக்கும் அவருக்குமே சண்டை வந்தது. என் தொகுதிக்குள்ளே, என் மாவட்டத்துக்குள்ளே வந்து நீ நியமனம் பதவி நியமனம் பண்ணுறதுக்கு நீ யார் அப்படின்னு கேட்டு தான் வைத்திலிங்கத்துக்கும் வேலுமணிக்கும் சண்டை வந்து தான் வைத்திலிங்கம் வந்து ஓபிஎஸ் ஆதரிக்க ஆரம்பித்தார். அந்த மாதிரி சூழ்நிலைகளை திரும்பவும் ஒரு வேலுமணி உருவாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. கட்டுப்படுத்த வேண்டிய எடப்பாடி பழனிசாமி அமைதியாக வேடிக்கை பார்க்குறாரு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.